ஆனா உண்மை அது உண்மையே கிடையாது. அன்னைக்கு நடந்திருக்கிற சம்பவம் பூரா எல்லாம் தெரியுது. அது வேற மாதிரி நடந்திருக்குது. அங்க அன்னைக்கு பர்த்டே கொண்டாடி இருக்காங்க, பலவிதமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான ஆதரவு எல்லாமே இருக்கு. ஆனா போலீஸ் விசாரணை கடைசியா என்ன முடிவுக்கு வராங்க? அது தற்கொலை தான். ஏன் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கணும்? அந்த பொண்ணுக்கு தற்கொலை பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன? என்ன அது? அதுக்கு என்ன அது என்ன மென்டலி ரிட்டார்டட்? அது அது என்ன மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தையா அது? இப்படிதான் நீங்க ஒவ்வொரு சம்பவத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா போலீஸ் விசாரணை என்பது அனைத்தையுமே மூடி மறைக்க, அதைத்தான் நம்ம நீதிமன்றத்துல போராடி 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 அந்த நீதியை நிலைநாட்ட வேண்டிய அவசியம். அப்ப அந்த அரசு பயங்கர, அந்த அரசு கருவி, அந்த அரசு எந்திரம் என்பது அப்படி இருக்கிற போது அதனுடைய ஒரு பகுதியாக தான் சென்சார் போர்டு. அப்ப சென்சார் போர்டு என்னன்னா அதை எதிர்த்து எதுவும் பேச, வேற என்ன வேணாலும் பேசுது. முடியே முளைக்காதுன்னா கூட முடி தர வரைக்கும் வளரும்னு சொன்னா சொல்லிட்டு போ, அதை பத்தி எல்லாம் அவன் கவலைப்படுறது கிடையாது. எனவே நாம வந்து இந்த நெருக்கடி இந்த நெருக்கடியை புரிந்து கொண்டு களத்துல போராடி நடத்துறது என்பது வேறு. அது வந்து நம்ம வெற்றி பெறணும், அதுக்கான நீதி, அதுக்கான வழிமுறைகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுல வந்து பெரிய பொருளாதார நெருக்கடி என்பதெல்லாம் கிடையாது. அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம வந்து பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணி இதெல்லாம் செய்ய போறோம்னு கிடையாது. அதுக்கு நம்முடைய உடல் உழைப்பு தான், நம்முடைய அர்ப்பணிப்பு தான் அந்த கள போராட்டத்துகளை வெற்றி பெற நம்மால முடிகிறது. ஆனால் ஒரு திரைப்படம் என்பது வெறும் கள போராடுறது மட்டும் கிடையாது. அதுக்கு பண அதிகமான பணம் தேவைப்படுது, அதிகமான டெக்னீஷியன் தேவைப்படுறாங்க, நாளைக்கு தியேட்டர் நமக்கு கிடைக்கணும், இதெல்லாம் நமக்கு இருக்கு. ஆகவே நான் நேசமுரளிட்ட என்ன சொல்ல விரும்புறேன்னா, இந்த படத்தை நாம் இந்த கருப்பொருளை எடுத்தது ரொம்ப ரொம்ப பாராட்டும். அதுக்காக நிச்சயமா வந்து நல்ல முறையில் மக்கள் மத்தியில எடுபடும். ஆனால் அதே சமயத்தில் அந்த கருப்பொருளை ஒரு நல்ல வடிவத்துல கொண்டு வந்து இன்னைக்கு சென்சார் போர்டு விதிச்சிருக்காங்கன்னா நம்ம இப்ப நம்ம நாங்க போய் என்ன சென்சார் போர்டுல பேச முடியும்? நானும் வேல்முருகனா போய், அல்லது நம்ம திருநாவுக்கரசே இருக்காருன்னா அது போய் என்ன உங்களுக்கு என்ன பேச முடியும்? அவங்ககிட்ட போய் நம்ம ஒன்றும் சொல்லவே முடியாது. அவன் தான் ஃபைனலா தீர்மானிக்க என்ன சொல்ல முடியும்? இல்ல ஆர்கே சொல்ல முடியும், இயக்குனர் சொன்னா கூட அவர் போய் சென்சார் போர்டுல சிபாரிசு பண்ண முடியும். அப்ப அந்த மாதிரி ஒரு அதிகாரம் அவங்க வந்து சென்சார் போர்டுக்கான சட்ட விதிகளுக்கு உட்பட்டு கூட அவங்க செய்யறது கிடையாது. என்ன சட்ட விதிகளுக்கு அப்படிதான் செய்யணும், அதெல்லாம் செய்யறது கிடையாது. ஒரு படத்தினுடைய பேர் வைக்கிறத கூட அவன் ஏன் கொஸ்டின் பண்ணணும்? கண்ணகிங்கிற சிலை வைக்க கூட கூட காட்டக்கூடாதுன்னு அவன் ஏன்? அப்ப கண்ணகின்னு சிலை இருக்கா இல்லையா? கண்ணகி சிலை சென்னையில இருக்கா இல்லையா? அப்ப அதை எடுத்து காட்டக்கூடாதுன்னா இதெல்லாம் ஒரு அத்துமீறிய செயல். வழங்கப்பட்டிருக்கிற உரிமைகளை அத்துமீறி பயன்படுத்துறது.
அப்ப அவங்களுக்கு ஒரு அரசியல் பின்புலம் இருக்கு. அதெல்லாம் அவர் நிறைய பேசிட்டார், நான் பேசினா வேற மாதிரி ஆகும், அதனால நான் அதுக்குள்ள போக விரும்புறேன். அப்ப அவங்களுடைய அரசியல் பின்புலத்துக்கு ஏற்ப இந்த வந்து நிச்சயமா என்ன கேட்டா இந்த படத்தை ஒரு சின்ன பின்னம் ஆக்க வேண்டும் என்கிற நோக்கம் என்பது ஏதோ அந்த படத்துல வந்திருக்கிற காட்சிகள் என்பதனால் மட்டுமல்ல, அந்த படத்துல இருக்கிற ஒரு அதிகார அல்லது அந்த அரசு பயங்கரவாதத்தை எதிர்த்த ஒரு வடிவம் என்பதனால் மட்டுமல்ல, அதுக்கு ஒரு அரசியல் பின்புலமும் இருக்கிறது என்பதையும் சேர்த்துத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு அரசியல் பின்புலம் இல்லாமல் இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நிச்சயமா இன்னைக்கு பாடல் கேசட்டு வரும்போதும் பாடல் கேசட்டே இல்லாத ஒரு பொதுக்கூட்ட விழா மாதிரி நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு இக்கட்டான நிலைமையை சென்சார் உருவாக்கி இருக்காங்க என்பது அழுத்தமான கண்டனத்தை தெரிவிக்க வேண்டியிருக்கு. ஆகவே இந்த சோதனையில் அவர் வெற்றி பெறணும், இந்த படத்தை வெற்றிகரமா கொண்டு வரணும். அதுக்கு ஏற்ப அவங்க விதித்திருக்கிற கட்டளைகள் இருக்குன்னா அந்த விதித்திருக்கிற அந்த நிபந்தனைகளுக்கு ஏற்ப அதை இன்னும் மாடிஃபை பண்ணி இன்னும் வந்து ஜனரஞ்சகமா அதை கொண்டு வருவதற்கு என்ன செய்வதுன்னு பார்க்கணும். சில படங்கள் கருத்து ரீதியா வெற்றி பெறுது, சில படங்கள் கமர்ஷியல் ரீதியா வெற்றி பெறுது. கருத்து ரீதியா வெற்றி பெற படம் கமர்ஷியலா தோத்து போகுது, கமர்ஷியலா வெற்றி பெற படத்துல கருத்தே கிடையாது. அப்போ ஒரு சினிமா இயக்கனுடைய இது எப்படி இருக்கணும்னா நம்முடைய கருத்தும் ஆழமா சிந்தனை தூண்டக்கூடிய கருத்தியலும் இருக்கணும், அதே சமயத்துல கமர்ஷியலும் சேர்ந்து இருக்க வேண்டிய ஒரு வர்த்தக ரீதியா வெற்றி பெற வேண்டியிருக்க. ரெண்டு படம் எடுத்து தோத்து போனா என்ன ஆகும்? ஆகவே அப்படி ஒரு வடிவத்துக்கு அதை கொண்டு வருவதற்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒத்துழைப்பா, உங்களுக்கு பின்பலமா நாங்கெல்லாம் நிச்சயமா இருப்போம். எங்களால எந்த அளவுக்கு முடியுமோ, எங்களால என்ன முடியுமோ அதுக்கு நாங்க கூடுதலா இருப்போம், அதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஆனா என்ன முடியுங்கிற இந்த துறையில எங்களால என்ன முடியும்னு எங்களுக்கே தெரியல, சினிமா துறையில வந்து என்ன முடியுங்கிறது எங்களுக்கே தெரியல. ஆகவே நிச்சயமா உங்களுக்கு அது மாதிரி பாதுகாப்பு மற்றதெல்லாம் அவ்வளோ அதை பத்தியெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. அப்படி பாதுகாப்பு பிரச்சனை இருக்குன்னா நிச்சயமா உங்களுக்கு பக்கபலமா இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு வழங்க பாதுகாப்பாக நாங்க நிச்சயமா இருப்போம். நிச்சயமா இந்த மாதிரி நாங்க வெளியில இருக்கிற களப்போரா களப்போராளிகளுக்கு இருக்கிறோம்னா திரைத்துறையில அல்லது இது மாதிரி பல்வேறு துறைகள்ல, பத்திரிகை துறையில இப்படி ஒரு கருத்தியல் ரீதியா கருத்தியல் போராட்டத்தை நடத்தக்கூடியவர்களுக்கு ஆபத்து வருதுன்னா அது யாருக்கு ஆபத்து வந்தாலும் சரி, அது திரைத்துறையில வரலாம், பத்திரிகை துறையில வரலாம், யாருக்கு அப்படிப்பட்ட அச்சுறுத்தலோ மிரட்டலோ அல்லது பாதுகாப்பற்ற நிலைமை ஏற்பட்டாலும் நிச்சயமா எங்களை போன்றவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்போம், உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். அதனால நீங்க மேற்கொண்டிருக்கிற போராட்டத்தை தொடங்கி துவங்கி அது வந்து தொய்வடைஞ்சிடக்கூடாது. அந்த போராட்டத்தை வெற்றிகரமா நீங்க நடத்துங்க. அது வெற்றிகரமா நடத்தணும்னா அதுக்கான உக்திகள் என்ன, அதுக்கான அணுகுமுறை என்ன இருக்குங்கிறதையும் நீங்க தான் தீர்மானிக்க முடியும். உங்களால தான் அதெல்லாம் செய்ய முடியும்.